Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாச்சும் முரளியோட உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு abi ட்ரை பண்றாங்க. ஆனா அபியோட பிளானை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முரளி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஹாஸ்பிட்டலுக்கு ராகவியும் அஞ்சலியும் அங்க வர வச்சு தப்பிச்சுக்கிறாப்ல. இப்ப raghav வந்து பாத்தீங்கன்னா அபிய தனியா தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு சும்மா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. எதுக்காக நீ வந்து இப்ப முரளியை ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து சேர்த்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அபியும் நீங்க தானே என் மேல சந்தேகப்படுறீங்க, உண்மையை நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, அன்னைக்கு எதுக்காக நீ வந்து லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு போனல, அதெல்லாம் என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறப்ப அபிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏன்னா அபிக்கு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முரளி வந்து கட்டி பிடிச்சதை பார்த்துட்டு தானே தப்பா பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு நம்ம abi புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா raghav வந்து பாத்தீங்கன்னா அந்த லெட்டரை வச்சுதான் இன்னும் கன்ஃபியூஸா இருக்கிறாரு. அபியை இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்கன்னா அவ தப்பானவ தானே அப்படின்னு abi நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த லெட்டரை தான் முரளி எப்பயே தூக்கிட்டாப்ல இல்லையா, நான் raghav இரு நான் போய் அந்த லெட்டரை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு லெட்டரை தேடுறாப்ல. லெட்டர் அங்க இல்ல. ஏன்னா ஏற்கனவே முரளி எடுத்துட்டாப்ல. இப்ப இந்த லெட்டரை நீ தான் எடுத்து கிழிச்சு போட்டியா, ஒளிச்சு வச்சுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி அதையும் abi மேலதான் பிளேம் பண்றாப்ல நம்ம raghav. நம்ம அபிக்கு ஒண்ணுமே புரியல, நான் எந்த லெட்டரையுமே எழுதவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. ஆனா raghav வந்து சொல்ல நம்ப மாட்டாப்ல. சோ நாளை எபிசோட்ல இதாங்க நடக்குது, வெயிட் பண்ணி பாருங்க.